வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு Cat four two four B Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜுகளையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரே ஏழாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடிய ஒரு கைப்பட ஓடின வண்டிங்க. பின்னு புஸ்ஸு எல்லாமே இப்போ தான் புதுசாக அடிச்சிருக்காங்க. ஆயில் சர்வீஸில் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பூம் ஸ்டிக்கு எந்த இடத்துலையும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பக்காவான ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸ் தான் இந்த வண்டி வச்சுருக்காங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் அது நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போதே கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.